அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வில்லேஜ் சிஸ்டர்ஸ் நாங்க. இன்னைக்கு என்ன சமைக்க போறோம்னு பாத்தீங்கன்னா KFC பொரிச்சு எடுக்க போறோம். வாங்க எப்படி KFC சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
KFC கடையில வாங்கி சாப்பிட்டுருக்கோம். இன்னைக்கு வந்து நாமளே செஞ்சு சாப்பிட போறோம்.
KFC இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே கிடையாது. இன்னைக்கு தான் செஞ்சு முதல் முறையா சாப்பிட போறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்றேங்க. மணத்தக்காளி பழம் நல்லா பழுத்து இருந்துச்சு.
மிளகா சாந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னைக்கு கார சாரமான மிளகாயை அரைச்சி செம்மையான KFC பொரிச்சு செம்மையா சாப்பிட போறோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகு, சீரகம்,
பட்டை, லவங்கம் அரைச்சி எடுத்துக்கலாம்.
KFCக்கு வந்து மசாலா கலந்து எடுத்துக்கலாம். இஞ்சி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். காம்ப்ளார் மாவு சேர்த்துக்கலாம். மைதா சேர்த்துக்கலாம்.
அம்மியில அரைச்ச கரம் மசாலாவை சேர்த்துக்கலாம்.
அம்மியில அரைச்ச மிளகாய் சாந்து சேர்த்துக்கலாம். அம்மியில அரைச்ச கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
KFC பிரிச்சுட்டு போகும்.
நார்த்தங்காய் இலையோட வாசனை சூப்பராக இருக்குது.
ம்.
இந்த வந்து பாரு. இது என்ன சொல்லுவாங்கன்னு பார்க்கணும்.
சூப்பரான KFC ready ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துடலாம். KFC super டேஸ்ட்ல இருக்கு.
KFC இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை, இன்னைக்கு தான் சாப்பிட்றேன். சூப்பரா இருக்கு. KFC வந்து எங்க வீட்டில் அடிக்கடி செய்வோம். என் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இன்னைக்கும் செஞ்சிருக்கோம். நீங்களும் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க.
நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.